பெற்றோர்களே, இது உங்களின் கவனத்திற்கு. உங்களுடைய பிள்ளைகள் பாடசாலைகளுக்கு செல்கிறார்கள் என்றால் இந்த காணொளி உங்களுக்கானதுதான். இலங்கையை பொறுத்தமட்டில் சிறுவர்கள், முக்கியமாக பாடசாலை மாணவர்கள் போதை பழக்கத்திற்கு அடிமையாவது அதிகரித்திருப்பதாக தேசிய அபாயகர ஔடதங்கள் கட்டுப்பாட்டு சபை அறிக்கை ஒன்றை வெளியிட்டு கூறியிருக்கிறது. அதிலும் மிக முக்கியமாக மேல் மாகாணத்தில் இது அதிகரித்து காணப்படுகின்றது. பாடசாலை மாணவர்கள் போதை பழக்கத்திற்கு அடிமையாவது அதிகரித்திருக்கிறது. முக்கியமாக மேல் மாகாணத்தை பொறுத்தமட்டில் கிராண்ட் பாஸ், பாலத்துறை, கொம்பனி வீதி, அங்குலான, வாழைத்தோட்டம், பாணந்துறை, தெஹிவளை, கல்கிசை, ஹிக்கடுவ போன்ற பல நகரங்கள்ல அதுவும் வறுமை கோட்டுக்கு கீழ் இருப்பவர்கள், அதாவது வறுமையோடு இருக்கும் குடும்பங்களை சார்ந்த சிறுவர்கள் இப்படியான போதை பழக்கத்திற்கு அதிகம் அடிமையாவதாக இந்த அறிக்கையினுடைய தகவல்கள் தெரிவிக்கின்றன. இதையும் தாண்டி இலங்கையினுடைய பல இடங்கள் கம்பஹா, குருநாகல், அனுராதபுரம், காலி, கண்டி போன்ற மாவட்டங்களிலும் இவ்வாறு மாணவர்கள் போதைப் பொருளுக்கு அடிமையாவது அதிகரித்திருப்பதாகவும் இந்த அறிக்கை மேலும் கூறுகிறது. இது போதைப் பொருளுக்கு அடிமையாவதற்கு மிக முக்கியமான காரணமாக பார்க்கப்படுவது, கூறப்படுவது என்னவென்றால், நண்பர்களுடைய அழுத்தம் காரணமாக நண்பர்கள் போதைப் பொருட்களை கொடுப்பதும் அவர்கள் பழக்கப்படுத்துவதால் இவ்வாறு மாணவர்கள் அதிகமாக போதைப் பொருளுக்கு அடிமையாகின்றனர். அதனையும் தாண்டி பெற்றோர்களது அலட்சியமான போக்கு, பிள்ளைகளை புறக்கணித்தல், குடும்பத்துல அவங்க என்ன பண்றாங்க, வீட்டில் இருக்கும்போது என்ன பண்றாங்க, வெளியில செல்லும் போது யாரோட பழகுறாங்க, அவங்களுடைய நண்பர்கள் வட்டாரம் எப்படி காணப்படுகின்றது போன்ற விடயங்களில் அக்கறையற்ற போக்கில் பெற்றோர்கள் இருப்பதால் இவ்வாறான தவறான பழக்கங்கள் அவர்களுக்கு ஏற்பட்டு சில தொழில்களில் ஈடுபட்டு இவ்வாறான போதைப் பொருள் அவர்களுடைய கைகளுக்கு கிடைப்பதாகவும் அவர்கள் இவ்வாறு போதைப் பொருளுக்கு அடிமையாவதாகவும் தெரிய வந்திருக்கின்றது. இதையும் தாண்டி பெற்றோர்கள் வீட்டின் வறுமை காரணமாக குழந்தைகளை கவனிக்க தவறுவதாலும் இவ்வாறான ஒரு நிலைமை ஏற்படுவதாகவும் கூறப்படுகின்றது. இந்த வருடம் ஜனவரி மாதம் தொடக்கம் ஆகஸ்ட் முப்பத்தோராம் தேதி வரைக்கும் இருநூற்று ஆறு சிறுவர்கள் காவல்துறையினரால் பொறுப்பேற்கப்பட்டுள்ளார்கள். அவர்களுக்கு நன்னடத்தை வழிகாட்டலும் தற்பொழுது கொடுக்கப்பட்டு வருகின்றதாகவும் இந்த அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. எனவே இப்பொழுது அதிகரித்திருக்கின்ற போதைப் பொருள் பழக்கத்திற்கும் போதைப் பொருளுக்கு அடிமையாவதையும் தடுப்பதற்கு பெற்றோர்கள் கவனத்தில் எடுக்க வேண்டிய ஒரு விடயமாக தான் தற்பொழுது காணப்படுகின்றது. அதையும் தாண்டி பாடசாலையின் மூலமாகவும் சில அழுத்தங்கள் கொடுக்கப்பட வேண்டும். வலய கல்வி பணிமனைகளூடாகவும் பாடசாலை அதிபர்கள் மூலமாகவும் ஆசிரியர்கள் மூலமாகவும் இந்த போதைப் பொருள் பழக்கம் தொடர்பாக மாணவர்கள் மத்தியில் விழிப்புணர்வை ஏற்படுத்த வேண்டும். அதனை தடுப்பதற்கு மேற்கொள்ள வேண்டிய நடவடிக்கைகளையும் அவர்கள் நிச்சயமாக மேற்கொள்ள வேண்டும்.